வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம எப்போதும் போல சாரி தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நாம வீடியோக்கு போகலாம். நாம இன்னைக்கு பார்க்குறது மல்மல் சாரி தான். இந்த மல்மல் சாரி எப்படி ரெடி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருங்க இந்த வீடியோவில். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த சாரி வந்து கலர் போகுமா, அது எப்படி கலர் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா காட்டன் சாரி நார்மலாக கலர் போகும், அதனால நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு. இதுதான் பிளாக் பிரிண்ட். அதாவது பக்ருன்னு ஒரு இடம் இருக்கு ராஜஸ்தான்ல, அங்க பண்ற ஒரு ஸ்பெஷல் பிரிண்ட் தான் இது. இந்த பிளாக் பிரிண்ட் வந்து ஃபுல்லாவே ஹேண்ட்மேட் தான் பண்ணுவாங்க. இது வந்து மிஷின்ல பண்றது கிடையாது. அது போக இந்த கலர், இதுல பண்ற அந்த பெயிண்ட் கலர் வந்து நேச்சுரல் கலர். அவங்களுக்கு வந்து நேச்சுரலா இந்த கலர் ரெடி பண்றாங்க. அதனாலதான் இது கலர் போகாது. இப்ப நம்ம சாரியை பார்ப்போம். நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய டிசைன், அதுவும் இருக்கும். புதுசா ஒன்று ரெண்டு டிசைனும் வந்திருக்கும். நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்றதா இருந்தா வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் கேட்லாக் உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் அந்த கேட்லாக் பார்த்துட்டு அதுல இருந்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் செலக்ட் பண்ணி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம். சாரி நீங்கள் ஆர்டர் பண்ணி அஞ்சுல இருந்து ஆறு நாள் ஆகும் கம்பல்சரியா உங்களுக்கு கையில வந்து சேர்றதுக்கு. அது எதுக்காக அப்படின்னா இந்த சாரி வந்து ராஜஸ்தான்ல இருந்து தான் வரும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகி தான் கையில வரும். ஆனால் கண்டிப்பா சாரி வந்துடும். நீங்க நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரியை பத்தி பார்ப்போம். இது வந்து மல்மல் காட்டன், ஓகேங்களா? மல்மல் காட்டன் வந்து பியூர் காட்டன் சாரி. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ரொம்ப சாஃப்டா இருக்கும், அதே மாதிரி ஸ்மூத்தா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது வயசானவங்களும் சரி, யங் ஏஜ்ல இருக்கவங்களும் சரி, மிடில் ஏஜ்ல இருக்கிற யார் வேணாலும் கட்டிக்கலாம். எல்லாருக்கும் பொருந்துற மாதிரியான டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த மல்மல் காட்டன் சாரீ. இந்த சாரீ நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா இது நல்லா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இது எவ்வளோ வாட்டி ரீஸ்டாக் வந்தாலும் வந்துகிட்டே தான் இருக்கு ஆர்டர். அதனால எதுக்காக அப்படின்னா ரெகுலர் யூஸ் பண்றாங்க. இப்ப நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சாரீ தான் கட்டுவேன், வேற எதுவும் நான் கட்ட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூட்டபிளான ஒரு சாரீ. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அது போக இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால அவங்களால எல்லா கிளைமேட்லயும் இது வேர் பண்ண முடியும். இதோட ரேட்டும் கம்மி. நீங்க கொடுக்குற காசுக்கு இந்த சாரீ ஒர்த்தா இருக்கும்னா கண்டிப்பா ஒர்த்தா இருக்கும், அதுல சந்தேகமே வேண்டாம்.
இன்னொன்னு, இதுல நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம ஒரே காட்டன் சாரியில விதவிதமான டிசைனும் விதவிதமான கலர்லயும் வாங்கி வச்சுக்கும் போது நீங்க அதிகமா சாரி வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க திரும்ப திரும்ப ஒரே சாரி கட்டின மாதிரி இருக்காது, புது புது சாரி கட்டின மாதிரி இருக்கும். அதனால இந்த சாரியை வாங்கிக்கலாம். இன்னொன்னு, ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நேரம் நின்றுட்டு இருக்கணும், இல்லை நிறைய நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த காட்டன் சாரி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது மெயின்டைன் பண்றது ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்க. இதுக்கு தனியா கேர் பண்ணணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு தான் கட்ட பிடிக்கும்னா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டுட்டு நல்லா அயன் பண்ணி கட்டுனீங்கன்னா சூப்பரா இருக்கும் வேலைக்கு போறவங்களுக்கு. வீட்டுல இருக்கவங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே கட்டிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீலை கொடுக்கும். இதுல வந்து ஃபர்ஸ்டே நான் சொன்ன மாதிரி தான் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க புதுசு புதுசா கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி உங்க உங்களுக்கு மட்டும் இல்ல பாக்குறவங்களுக்கும் ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனா இது ஒரே காட்டன் சாரி தான். காட்டன் சாரி எல்லாமே காட்டன் சாரி தான். ஒன்னொன்னுலயும் அந்த டிசைனும் அந்த பார்டர் டிசைன் அந்த கலர் இதெல்லாம் மாறதுனால நம்ம ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கோம். அதே மாதிரி கவுண்டிங் இருக்கு. இது நைன்டி ஃபைவ் எயிட்டி கவுண்டி உள்ள சாரி இந்த சாரி. அதனால நீங்க ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா கிடைக்குது. இதுல வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் யங் ஏஜ் கேர்ள்ஸும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சாரி தான் இது. ஏன்னா இப்ப காலேஜுக்கு போறாங்க, சாரி கட்டணும்னு சில பசங்க ஆசைப்படுவாங்க. அப்போ அவங்க கட்டிட்டு போறதுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நீட்டா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீட்டா அயன் பண்ணி அவங்க கட்டிட்டு போனாங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா டிசைன் அதுக்கு தகுந்த மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுல ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியும் இருக்கு. ஒரு தாவணி கட்டிட்டு போற மாதிரி ஃபீல் கொடுக்குற ஒரு சாரியும் இருக்கு. பிளெயின் சாரியும் வரும். அதே மாதிரி சின்ன சின்ன பூ டிசைன் போட்டதும் வரும், பெரிய பூ டிசைன் போட்டதும் வரும். எல்லாரும் எல்லாருமே யூஸ் பண்ண மாதிரியான ஒரு சாரி தான் இந்த மல்மல் காட்டன் சாரி. இப்போ ஒரே கலர் இருக்கும், வேற வேற டிசைன் இருக்கும். அதே மாதிரி ஒரே டிசைன் இருக்கும், வேற வேற கலர் இருக்கும். கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு பச்சை கலர்ல இத்தனை கலர் வருமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டா இருக்கும். ஏன்னா பச்சை கலர்லயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இதுல கொடுத்துருப்பாங்க. அது பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். மல்டி கலர் சாரியும் வரும், டபுள் கலர் சாரியும் வரும், ட்ரிபிள் கலர் சாரியும் வரும். இந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் ஆகி கூட வரும். சிங்கிளா ஒரே கலர்ல உள்ள சாரியும் வரும். அது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு என்னென்ன கலர்ல என்னென்ன டிஃபரெண்ட் டிசைன்ல இருக்கு அப்படிங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.